நம்ம சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதங்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம நருட்டோ ஷிப்புடன் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எனக்கு எப்போ வரப்போகுதுன்னு முந்தியே தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்னைக்கு இறங்கும் போதே வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி நைட்டு நம்மளோட சோனியில் வந்து நம்மளோட நருட்டோ ஷிப்புடன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இரநூத்தி இருபத்தி ஓராவது எபிசோட். இது வரைக்கும் தமிழில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு செமையான லக்கு. ஏன்னா வந்து திருப்பியும் தமிழில் வந்து பார்க்கலாம். பார்த்தவங்களும் இங்கிலீஷில் பார்த்தவங்களும் பிரச்சனை இல்லை, பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, இந்த நம்மளுடைய ஃபோர்த் நிஞ்சா வார் வந்து அந்த எபிசோட்லாம் வந்து இனிமே தான் வரும். அதுக்காண்டி தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து நைட்டு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் எல்லோரும் வந்து நம்ம சோனியிலே வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்லணி பார்த்துக்கிட்டிங்கன்னா டெலகிராமில் பார்க்குறனால தான் இவன் வந்து இவ்வளோ லேட் பண்ணுறானுவன். இல்லைனா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வரையும் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சோனியில் டிவியில் பாருங்கள். டிவியில் இல்லைன்னா பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய ச மொபைல்லாம் இருக்குது. ஃபைவ் ஜி நெட்வொர்க் தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து மை ஜியோ, அதாவது நிறைய ஆப்லாம் இருக்குது. அதில் போய் நீங்கள் வந்து அஃபிஷியலாகவே பார்த்துக்கிடலாம். இந்த ஜியோ டிவிலாம் இருக்குது, அதிலலாம் இருக்கும் சோனியே. நீங்கள் வந்து லைவாகவே அந்த டைம் டெலகாஸ்ட் பண்ண அன்றைக்கி பார்த்துக்கிடலாம். நம்ம நருட்டோ ஷிப்புடன் வந்து எப்படியும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அப்டேட் வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் போட்டுட்டு இருந்தாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு சொல்லிட்டு. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் சோனியை வந்து அந்த போஸ்ட்டு போடும்போதே பார்த்துட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போவே போட்டேன்னா கொஞ்சம் க வெயிட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனம் வரும். அதனால தான் நான் வந்து அன்றைக்கி ரிலீஸ் பண்ணக்கூடிய டே அன்றைக்கி நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து அந்த டேட்டும் வந்துருச்சு. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அனிமே வந்து இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு வீடியோ போட்டு. என்ன நிறைய பேர் வந்து சேனலில் விட்டு போயிருப்பாங்க, அது பரவாயில்ல. நிறைய லாயலிட்டி ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்காண்டி நான் என் வீடியோ பார்க்குற ஒருத்தர் ஒருத்தர் இருந்தாலும் போதும், நான் அவங்களுக்காண்டி வீடியோ பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம வந்து என்றைக்குமே வந்து அடுத்த ஆள் கண்டென்ட்டை எடுத்து பேசக்கூடாது. நான் அந்த முடிவில் தான் இருக்கிறேன். அதனால தான் ஃபேஸாக காமிச்சு எப்பவும் பேசிக்கிட்டு இருப்பேன். எந்த அனிமே கிளிப்பு எதுவுமே எடுக்கக்கூடாது. அதை வச்சு நம்ம வந்து அனிமே பண்ணி பேசலாம் வாய்ஸ் ஓவரு. ஆனால் வந்து நிறைய சேனல் என் கண்ணு முன்னாடி டெர்மினேட் ஆகிறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பெரிய பெரிய சேனல்லாம் அந்த வலி ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு சேனல் வந்து ஒரு இடத்துலேருந்து பெருசாக போய்க்கிட்டு அந்த சேனலை வந்து நம்ம இழந்தோன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
அந்த சேனலு நிறைய வாட்டி நானுமே இழந்திருக்கேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கு பண்ணாலும் உங்களோட ஓன் கண்டென்ட்டை பண்ணுங்கள். அதை எவனாலையும் திருட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை காணிங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணலாம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓன் கண்டென்ட் பண்ணுங்கள். ஓன் கண்டென்ட்டாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி அப்டேட்டான வீடியோ கூட நீங்கள் பண்ணலாம். அதனால் நீங்கள் வந்து என்றைக்கு பண்ணாலும் உங்களோட சுய இதில் பண்ணுங்கள். சரி, நருட்டோ ஷிப்புடன் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம டிவியில் பாருங்கள். பார்க்க முடியாதவங்க வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நாட்கள் கழித்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த டைமுக்கு எனக்கு வந்து அந்த எபிசோட் கிடைக்கும் போது நான் அதனால தான் வேறு இதை தேடி போகிறேன் அப்படின்னு. நீங்கள் வந்து டிவி கட்டாயமாக இருக்கும், டிவி இல்லாதவங்க மொபைல் இருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாமல் இருக்காது கண்டிப்பாக. இல்லைன்னா நீங்கள் வந்து நருட்டோ ஷிப்புடனே பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் டிவிலேயே மேக்ஸிமம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து அஃபிஷியலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்மளுக்கு தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. தமிழில் வந்த பிறகு தான் இந்த நருட்டோனால தான் இந்த அனிமையோட இன்ட்ரெஸ்டையே வந்து பார்த்திங்கன்னா மேலே பீக்கில் போச்சு. தமிழில் வந்த பிறகு தான் இந்த இப்படி நிறைய அனிமே இருக்குதுன்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுக்கும் தெரிய வந்துச்சு. தமிழ் மக்களும் பார்த்திங்கன்னா இந்த அனிமையை வந்து மேலே நோக்கி கொண்டு போயிட்டாங்க. நம்ம தமிழ் மக்கள் சும்மாவே இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு வீடியோ ஃபேமஸ் பண்ணி விட்ருவாங்க. அனிமையெல்லாம் சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த பீக்குக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் கட்டாயமாக நீங்கள் வந்து நருட்டோ ஷிப்புடனை ஃபுல்லாக பாருங்கள். சரி, நான் இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சிடறேன். அடுத்த ஒரு அப்டேட் ஏதாவது நல்ல அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொண்டு வருவேன். புதுசாக நிறைய அனிமேலாம் பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அனிமே பார்த்த பிறகு நான் வந்து புது புது அனிமே வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுவேன். இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச அப்டேட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரி, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த முழு முழு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி எல்லாருக்கும். நருட்டோ ஷிப்புடனை நம்ம எத்தனை எபிசோடு வர விடுவானு பார்ப்போம். எப்படியும் திருப்ப நம்ம மீட் பண்ணதாக இருக்கோம். ஏன்னா வந்து இவனை வந்து ஐநூறு எபிசோடெல்லாம் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ண மாட்டானுவன். எப்படியும் எந்த ஆர்க்கோட கொண்டு போகிறானு பார்க்கலாம். எப்படியும் நம்ம திருப்ப மீட் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால் என் வீடியோவை சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி அவருக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Tata, bye bye, see you.